ஹாய் நண்பர்களே, சிவபெருமானை ஒரு ஆங்கிலேயரே நேரில் பார்த்த ஒரு உண்மைச் சம்பவம் உங்களுக்கு தெரியுமா? அதுவும் போர்க்களத்தில். வாங்க, அந்த மிரட்டலான கதையை பார்க்கலாம். அது ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்த காலம். மார்ட்டின்கிறவர் தன் மனைவியை மத்திய பிரதேசத்தில் விட்டுட்டு ஆப்கானிஸ்தானுக்கு போர் புரிய போயிருந்தார். தினமும் தன் மனைவியோட கடித போக்குவரத்தில் இருந்த அவருக்கு திடீர்னு கடிதங்கள் வரது நின்னுடுச்சு. தன் கணவனுக்கு ஏதோ விபரீதம் நடந்திருக்குமோன்னு பதற்றத்தில் இருந்த மார்ட்டினின் மனைவி என்ன செய்வதென்று தெரியாமல் தெருவில் நடந்து சென்றாள். அப்போது அங்குள்ள வைஸ்நாத் மகாதேவ் கோவிலின் சங்கு சத்தமும் மந்திர ஒலியும் அவளை உள்ளே ஈர்த்தது. அங்கிருந்த பூசாரியிடம் தன் மனக்குழப்பத்தை சொன்னபோது அவர் கூறினார், அம்மா, சிவபெருமானை மனதார வேண்டிக் கொண்டு ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை தொடர்ந்து சொல்லுங்க. சிவனே உன்னை வந்து காப்பாற்றுவார். அவர் சொன்னது போலவே மார்ட்டினின் மனைவி மனமுருகி வேண்ட அடுத்த நாளே மார்ட்டினிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்துல என்ன எழுதப்பட்டிருந்தது தெரியுமா? போர்க்களத்துல எதிரிகள் என்னை சுத்திட்டாங்க, இனி என் மரணம் நிச்சயம்னு நினைச்சேன். அப்போதான் நீண்ட கூந்தலோட கையில் சூலாயுதத்தோட புலித்தோல் அணிந்த ஒரு இந்து யோகி வந்தார். அவரோட ஆளுமையை பார்த்து எதிரிகள் பயந்து சிதறி ஓடினாங்க. அவர் என்னிடம், உன் மனைவியின் பிரார்த்தனையால் மகிழ்ந்து உன்னை காக்க வந்தவர் நான், நீ கவலைப்பட வேண்டாம் என்று கூறிவிட்டு மறைந்தார் என்று எழுதியிருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணாம் ஆண்டு மார்ட்டின் தன் மனைவியுடன் அந்த கோவிலுக்குச் சென்று ரூபாய் பதினைந்தாயிரம் நன்கொடை கொடுத்தார். அதற்கான ஆதாரம் இன்றும் அந்த வைஸ்நாத் மகாதேவ் கோவிலில் பொறிக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்களா, சிவனின் மகிமையே மகிமை. பக்திக்கு முன்னாடி எதுவும் நிற்காது. ஓம் நமச்சிவாய.